என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உதவி திட்டத்தின் அடிப்படையில் இன்று வவுனியா எல்லப்பமருதங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த பயனாளிக்கான வீடொன்று புனரமைக்கப்பட்டு கையெழுப்பு செய்யப்படுகிறது. அதாவது அது வேறு யாருமில்லை, நாங்கள் தான். எங்களோடு வன்னிமைந்தன் தளத்தோடு நான் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே எனது வீடு வந்து எவ்வாறான நிலைமையில் இருக்கின்றது, என்னுடைய குடும்ப சூழ்நிலை எவ்வாறான நிலையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து எங்களோட குடும்பத்துக்காக இந்த வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கிற மைந்தண்ணா வந்து எங்களோட நிலைமையை வந்து அறிஞ்சு வீடியோ கால் எடுத்து எங்களோட வீட்டு நிலைமையை வந்து பார்த்துருந்தேன். பார்த்ததுமே மைந்தண்ணா வந்து உடனே அண்டு இரவே வன்னிமைந்தன் தளத்தில் வந்து எந்த நிலைமையை வந்து சொல்லியிருந்தேன். இப்படி எங்களோட வீடு இப்படி இருக்குது, நாங்கள் எங்களோட பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் இருக்குது, எங்களுக்கான என்ன நிலைமையில் இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே தளத்தில் பல உறவுகள் நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறதா வந்து நீங்கள் பல வகையில் உதவி செய்கிறதா வந்து எங்களுக்கு தெரிவிச்சிருந்தீங்க. அந்த வகையில் சேனாதி அண்ணா உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எங்களை நான் மட்டும் இல்லாமல் எங்களோட ஊரில் இருக்கிற எல்லாருமே கடமைப்பட்டிருக்கிறோம். என்று சொன்னால் உங்களோடாக நிறைய மனசுல கூடங்கள் வந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. அதோட நிறைய உதவி திட்டங்கள் வந்து செய்திருக்கிறீங்க. முகம் தெரியாத உறவண்ணா நீங்கள். இருப்பினும் எங்களை மாதிரி மக்களை வந்து இனங்கண்டு நீங்கள் எங்களுக்கான பல உதவிகளை வந்து செய்து கொண்டு வாரது பெரிய ஒரு உதவி. அந்த வகையில் நீங்கள் நினைச்சிருந்தா எங்களுக்கு இந்த வீடு புனரமைப்பு செய்து தந்த இந்த காசுக்கு நீங்கள் இன்னும் 3 toilet வந்து மனசுல கூடம் வந்து கட்டியிருக்கலாம். இல்லை உங்களோட பயணிக்கிற உறவும் இந்த பிள்ளைகளும் நிம்மதியாக படிக்கணும் படுத்துறங்கணும்ன்றதுக்காக நீங்கள் வந்து எங்களுக்கு இதை செய்து தந்திருக்கீங்க. மனமாற நாங்கள் உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் நாங்கள் வாழ்த்துறோம். வன்னிமைந்தன்னா நீங்களும் நிருடி வாழணும் என்று சொன்னால் எங்களுக்காக எங்களுக்கு யாருன்றே தெரியாத உறவு நீங்கள் அறிமுகப்படுத்தி மூலமாக தான் எங்களுக்கு இந்த உதவி திட்டம் கிடைச்சிருக்கு. அதோட ரெக்ஸன்னா நீங்கள் மேலதிக மேற்பார்வை செய்து எவ்வாறான முறையில் வந்து நாங்கள் இதை மேற்கொள்ளணும், எப்படி வந்து நாங்கள் கட்டி முடிக்கணும், எந்த வகையில் நாங்கள் கட்டணும் என்று ஒவ்வொரு வேலையும் வேலை திட்டத்தையும் ரெக்ஸன்னா நீங்கள் மேற்பார்வை செய்து உங்களோட மேற்பார்வையோட இந்த வீடு வந்து நாங்கள் கட்டி முடிச்சிருக்கிறோம். அந்த வகையில் வன்னிமைந்தன் தளத்துக்கும் சேனாதி அண்ணாக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம்.
நான் வந்து வன்னிவேந்தன் மாமாக்கும் சேனாதி மாமாக்கும் ரெக்ஸன் மாமாக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா வந்து கடந்த 2 வருஷமாக வந்து எங்களோட வீடு வந்து ஒரு சரியான சூழ்நிலையே இல்லை. மழை காலம் என்றாலே வீட்டுக்குள்ளெல்லாம் மழை தண்ணி வந்து நைட்லெல்லாம் தூங்கவே இயலாது. மேலே ஒரு சின்ன ஒரு தகரம் தான் போட்டிருந்தோம். அந்த தகரம் வந்து பழைய தகரங்கள் தான் அங்கங்கே எடுத்து போட்டிருந்தோம். மழை பெஞ்சால் வீடு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். அடுத்த நாள் school போகிற யூனிஃபார்ம் கூட அவ்வளோ ஈரமாக இருக்கும். அந்த கட்டத்தில் இருக்கும்போது எங்களை யாருன்னே தெரியாத சேனாதி மாமா வந்து எங்களுக்காக இப்படி ஒரு பெரிய உதவியை செஞ்சு வன்னிமைந்தன் மாமா மூலமாக ஒரு பெரிய உதவியை செஞ்சு எங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு நிம்மதியான தூக்கமும் ஒரு நல்ல படிப்புக்குமான வழிவகுத்து தந்த சேனாதி மாமாவுக்கும் இதுக்காக மேற்பார்வை செஞ்ச ரெக்சன் மாமாவுக்கும் வன்னிமைந்தன் மாமா அவருக்கும் மிக்க ஒரு நன்றியை, பெரிய நன்றியாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன்.
வீடு கட்டி தந்த சேனாதி மாமாவுக்கு நன்றி.
மீண்டும் ஒரு முறை நாங்கள் மூவரும் எங்களோட குடும்பமுமே உங்களுக்கு நன்றி சொல்லுதண்ணா. நன்றி. வன்னிமைந்தன் உதவி திட்டம் 29 உதவியவர் காரை சேனாதி, லண்டன். வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்து கொண்டிருக்கும் மிகவும் எமக்கான ஒரு அற்புதமான உறவு காரை சேனாதி அண்ணா பல உதவிகளை வந்து எமது மக்களுக்காக செய்து கொண்டு வருகின்ற வேளையிலே எமக்கான வீடு எம்மோடு வன்னிமைந்தன் தளத்தோடு பயணித்து கொண்டிருக்கும் நான் எனது குடும்பம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக எமக்காக காரை சேனாதி அண்ணாட நிதி பங்களிப்பில் எனக்கு வீடும் மின்சாரத்துக்கான நிதி உதவியும் வழங்கியிருந்தார். 12/3/2025 இது எமக்காக வழங்கப்பட்டு முடிக்க வேண்டி வழங்கப்பட்டிருந்தது. இன்று நாம் அந்த வேலையை வந்து முழுமைப்படுத்தி இந்த வீடை வந்து நாங்கள் எமக்காக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். மிக
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான்.